உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்லட்டா?
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
வணக்கம், நான் உங்கள் மாணவன். நம்ம இன்னைக்கு என்னத்தை பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய அன்பு நண்பன், அருமை நண்பன், ஆருயிர் நண்பன், எங்கள் கூட்டத்தோட எங்களோட கூட்டாளி, சேத்தாளி, எங்களோட +2லேருந்து காலேஜ் வரைக்கும் நாங்கள் ஒன்றா படித்தேன். என் அருமை நண்பனுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம்.
மனதில் நின்ற காதலியே.
ஸோ அந்த கல்யாணத்துக்காக நான் குடும்பத்தோட போய்கிட்டு இருக்கேன். இந்த பையன் ஏதோ சொல்கிறோன்றியான், சொல்கிறான்.
மக்களே, உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்லட்டா?
அதை நான் நானே சொல்லிட்டேன். நான் என்ன வேற ஏதாவது சொல்கிறான்? ரொம்ப சொல்லிட்டோம். கலாய்க்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாப்புல நாங்களே எங்களை கலாய்ச்சிக்கிட்டோம்டா.
அதான் வர்கீஸ்.
அவர் 90 கிட்ஸு. 90 கிட்ஸுக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெரும் கஷ்டம்.
நான் இந்த ஊர்ல எந்த பொண்ணை கெடுத்தா எவன் பொண்டாட்டிய கற்பழிச்சேன் சொல்லுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்னு சொல்லியே என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களாடா.
அதில் இப்போதான் பொண்ணு கிடைச்சி கல்யாணம் முடிச்சிருக்காரு, பார்த்துக்கோங்க. 90 கிட்ஸ் மூஞ்சியை காமிங்க.
நானா 90, இவன் 89.
பொய்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
இன்னும் எனக்கு ஒரு வயசுக்கு மூத்தவங்க.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஜனவரி 1ஆம் தேதி பிறந்தாங்க. நான் வந்து மே மாதம் 5ஆம் தேதி பிறந்தேன். அவங்க வந்து 1980 87.
ஜனவரி 15.
நான் வந்து 1996.
1990ல பிறந்திருக்கேன் நான். அவர் 91ல பிறந்திருக்காரு.
அதை தாண்டி நானும் சொன்னேன். ஏங்க அதானங்க நானும் சொன்னேன். அதுக்குன்னு 60ஆம் கல்யாணம்னா யாரும் கேட்ட ஃபன் பண்ணக்கூடாது. 90 கிட்ஸ் பாவம், அவனுக்கு பொண்ணு கிடைக்கல.
காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே.
அதனால கொஞ்ச நாளாக மொட்டை பயலாவே தெரிஞ்சான். மணி 12:30 ஆச்சு. ஏன்டா கல்யாணத்துக்கு இப்போ தான் போகணும் அசிங்கமாக கேட்டேன். நானும் என் குடும்பத்தோடு வந்திருக்கேன். கொஞ்சம் காட்டுட்டோம். பொட்டக்காடாக இருக்குது பாருங்க அந்த பக்கம். இது வந்து நம்ம அருப்புக்கோட்டை பக்கத்தில் என்ன வருது, கட்டங்குடி. நான் தான் படித்தேன். ஸோ அந்த ஊருக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். பா தம்பி, காருக்கார தம்பி, அது வேறு அரைகுறை கார் ஓட்டுறதுல. கரண் சக்கரவர்த்தி, ஏதாவது பேசுறீங்களா? ஸ்கூலுக்கு கட்டையாக போட்டு வந்துட்டேன். டீச்சர், நான் அவனை கூட்டு வர சொல்லலை. யார் என்னடா சொல்லிட்டு வந்தேன்?
சித்தி தான் என்னமோ சொல்லிட்டு வந்தாங்க. தாத்தா இறந்து போயிட்டாரு.
தாத்தாவா? ஏய், உங்கள் ரெண்டு தாத்தாவும் செத்து ரொம்ப நாள் ஆச்சுடா. எங்கள் அப்பா செத்து போடு. எங்கள் அப்பா எத்தனை தடவை சாகடி பையன் தெரியல. போய் சொல்லிட்டு வந்திருக்கான். ஸ்கூலுக்கு கட்டையை போட்டு வந்திருக்கான். திருட்டு பையன். ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. ஃப்ளெக்ஸ் கல்யாண மாப்பிள்ளைக்கு ஃப்ளெக்ஸா? ஆமாம், ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே வருங்க, இங்கே நம்மளுக்கு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே வருங்க. ஏய்
குட்டி புலி ஜட்டியோட நிக்கிறது.
சட்டியோடு இருக்கும் குட்டி புலி. எப்பா இந்த விளம்பரம் தேவைதானா அப்போ உனக்கு? ஸோ கல்யாண வீட்டுக்கு வந்தாச்சு. எப்படா உனக்கு முதல்ல பொண்ணு கொடுத்தாங்க?
அது வந்து
அது கொடுத்துட்டாங்க தெரியாதனமா. எப்படி காலையில இருந்து வெயிட் பண்றேன்டா. டேய் சார், அப்பா தான்டா, பங்காளி தான் சரியா, மதனி தான். இவங்களை எப்ப தெரியுமா, நம்ம வீரா கல்யாணத்துல பார்த்தது ரைட்டா?
இதுதான் மாப்பிள்ள இளமையா இருக்குமே நடிப்பான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இன்னைக்கு இப்பதான்டா கொஞ்சம் மீச வச்சிருக்கு, இல்லைன்னா இளமையா தான்டா இருப்பேன். ஏய் இல்லடா,
அதான் கேட்குறேன். மாப்பிள்ளை வேஷத்தில் பக்கம் நர்வஸாக இருக்கு.
எனக்கே அப்படித்தான் பங்காளி இருக்கு, நர்வஸாக இருக்கு.
பெரிய சோழர் பரம்பரை, இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
மைக்கு மக்கள்கிட்ட பேசுனா
எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
அதத்தை போட்டு பேசுறியாடா? டேய் நல்லா இருக்கியா?
நானும் போட்டிருக்கேன்டா.
நீயும் போட்டிருக்கியாடா?
ஐயோ, இந்த நாயை நம்பி எப்படி உட்கார்றது?
லைவ்ல தான் வந்துருவீங்களா? நல்லா இருப்பாங்க. லைவ் சொல்லிட்டேன்.
என்ன ஆச்சு? பண்ணிட்டியாடா?
நான் பங்காளியா பேசியிருந்தேன்னா என்ன ஆயிருது? நிறுத்தியா பங்காளி? நம்ம வந்து எப்பயுமே உங்களுக்கு காலையில் முருகன்றனால ஃபுல்லாக செய்வோம்.
ஏய் என்னங்கடா கறி குழம்பு மட்டும் சாம்பாரை ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
2 நாள்ல மகாராஷ்டிரா போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை மகாராஷ்டிரா போகிறேன்.
சரி,
1 வீக் வந்து அங்கே ஸ்டே.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை கறி விருந்து கால் பண்ணுறேன். அன்னைக்காவது என்ன பண்ணிடு, நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து உங்க அப்பனை நீ தான் கூட்டு வர, அவன் வேற லேட் பண்ணுவேன்.
முதல் நாளே வந்து ஆக்சுவலி உன்னையுமே மொட்டை பையன் கிடையாது, நான் ஃபேமிலி மேன்.
சரி, இன்னைக்கு நான் ஃபேமிலி மேன். இன்னையில இருந்து
இன்னைக்கு தான் கல்யாணமே பண்ணிருக்கேன். ஃபேமிலி ஆக என்ன நாள் இருக்கா?
ஆயிட்ட மங்காளி.
வாண்டடா வந்த ரவுடிங்கிற நம்ப மாட்டேங்கிறான். ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
ஒரு வழி ஆயிட்டான். தள்ளி போயா ஏயா ரூம் பண்ணியா?
இப்ப ஜூம் பண்ணி நல்லா.
இன்னைக்கா போட்டாலும் போட்டுருவேன். இவன் கல்யாணம் பண்ண பேருமா?
யோகேஷ்.
சொந்தக்கார பொண்ணுடா?
மாமா பொண்ணுடா.
மாமா பொண்ணு. காத்திருந்து கல்யாணம் பண்ணிருக்காரு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
8 வருஷம்
லவ் பண்ணேன்.
பொய் பொய்.
அதாவது பங்காளி, இங்க இரு. 4 வருஷம் எப்படி தெரியுமா?
ஆல் டீட்டெயில் I know.
இல்ல பங்காளி, அல்ல அது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆல் டீட்டெயில் you know இல்ல, இவங்களும் வெளில
பரவாயில்ல, நல்லா இருக்கு. வந்தீங்களா போயிட்டாங்களா வீரமணி வண்டி?
எல்லாரும் வந்தாங்கடா. வீரா, சுப்பு, எல்லா பேரும் மேக்ஸிமம் எங்கடா அவன் காலைல வீராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ரொம்ப 1 ஹவர் பர்மிஷன் போட்டிருக்கான்.
வெயிட் பண்ண சொல்லுங்க.
3 மணி நேரம் வந்துட்டு போயிருக்கான் வீரா.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் எப்பவும் போல தான் ஃபோட்டோகிராஃபர் ப்ளஸ் வந்து நம்மளோட my life style marketing.
இவன் வந்து ஆக்சுவலி இந்த சதுரங்க வேட்டையில் ஒரு
அப்படி நம்பினதுனால தான் நான் இங்கே நிற்கிறேன். என்னோட BMW car வெளியில் நிற்குது. பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு இது ஒரு அற்புதமான தொழில்.
அவன் தான் அவன்.
இல்லை பங்காளி வச்சு அதே ஆக்சுவலாக உன்னை மீட் பண்ணணும்னு சொன்னப்பயே இல்லை அப்படி சொல்லுவாடா. நான் இந்த சோசியல் மீடியாவில் இதெல்லாம் வராது. ஆக்சுவலாக அது பங்காளிகிட்ட சில விஷயங்களை பேசணும்னு வச்சுருப்பேன். உன்ட்ட ஒன் டே கூட கேட்டிருப்பேன். இன்னொரு நாளைக்கு பர்சனலாக மீட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து ஃபேமிலியாக மீட் பண்ணிக்கலாம், ஓகேவா?
என்ன ஒரு ஃபேமிலி ஆகிட்டாரு.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்லை
இது அங்கே இவன் ஒருத்தன் தான் மொட்டை பையனா. நாங்கள் ஒரு 7 பேர் எங்கள் டீமில்.
ம்
அப்புறமா ஃப்ரீயாக பேசுவோம்.
எல்லாருமே மேக்ஸிமம் செட்டில்டு.
நம்ம காரில் பேசுவோம். கடைசியாக கல்யாணம் பண்ணது இவன் தான்.
Last marriage.
Last marriage.
ஆமாம்.
நீங்க எடுத்த இந்த திடீர் முடிவுக்கு காரணம்
என்ன காரணம்? ஊரு பூரா பொண்ணு கட்டே ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம்.
இனிமே கல்யாணம் பண்ணி
அதாவது எங்கள் பேச்சுலர் லாஸ்ட் மேரேஜ்.
Marriage last marriage. பொய்யா சொல்லுவாங்க, நம்பாதீங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
சரி, வாழ்த்துக்கள்.
சரி பங்காளி, ரொம்ப சந்தோஷம். வெரி லேட்டு, நான் உண்மையிலே வெரி ஆங்கிரி.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க, இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டார்.
Love you.
Love you பங்காளி. My son love you. உனக்குன்னு நிறைய ஃபேன்ஸ்லாம் இங்கே இருக்குது. அன்னைக்கு உங்கள் அப்பனுக்கு கோயம்புத்தூர்லேருந்துலாம் ஃபோன் போட்டேன்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எத்தனை தடவை ஃபோன் போடுறது?
16க்கு 16ல ஃப்ளெக்ஸ் வைக்கிறேன்னு காசு வாங்கினேன். 3 அடியில் வச்சிருக்காங்க. ஏமாத்திட்டாங்க.
டேய் அது 8டா, 8 6 8 இது 3 24 அடி வச்சிருக்கேன்டா.
ஏடிஎம்கே கட்சியில் இருக்கிற நீ
நான் இல்லை பங்காளி, உங்கள் பொண்ணு வீட்டு சார்பாக அந்த இப்போ தான் வந்துட்டு போனார். ஜஸ்ட் நான் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் தான். அதுக்கு தான் உன்னை வேகமாக வாடான்னு வந்துட்டு போயிட்டார்.
வந்துட்டு போயிட்டாரா? அப்பா இருக்கிற கட்சியில்
அங்கே ஃபேமிலியில் கொஞ்சம் கட்சி சார்பாக.
உங்க அப்பா ஏடிங்கிறாரா?
எங்கள் அப்பா வந்து என்றும் கேப்டன்,
ஆமாம், இல்லை சாரி மறந்துட்டேன். என்றும் கேப்டன் எப்பொழுதும் கேப்டன்.
என்றும் கேப்டன். ஆமாம், நமக்கும் அது சின்ன பிள்ளைல இருந்து அவர் தான் பங்காளி.
பிள்ளை எடுத்துட்டோமா?
ஆ
விஜயகாந்த் மேலே சீக்கிரம் பார்த்தீங்களா? நான் பயந்துடக்கூடாது பார்த்து.
வச்சிருக்கேன் பங்காளி, அதுக்கான ஞாபகங்களை வச்சிருக்கேன்.
அந்த ஃபோட்டோ எங்கடா ஆட்டில் இருக்கு?
எந்த போட்டோடா? ஏய் இந்த இங்கே இருக்கான்டா.
ரெட் இருக்கு.
யார்கிட்ட இருக்கு? இந்த மணி நம்மள்ட்ட தான் இருக்கு, நம்மள்ட்ட தான் இருக்கு.
தரவாமா.
அதெல்லாம் கிடைக்காத வாய்ப்பே இல்லை.
சரிம்மா, வாழ்த்துக்கள்.
சரி சாப்பிட்டுட்டு போ.
பையன் ரொம்ப நல்ல பையன், பத்திரமா.
அவன் போய் சொல்லுவேன், அவன் உள்ள ஒன்று வச்சுட்டு சொல்லுவேன்.
ஏய், அனுபவசாலி பேசுறதை கேட்கணும் முதல்ல, பொறுமையாயிரு.
டேய் இல்லடா, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
அடிக்கிறதா இருந்தாலும் உதைக்கிறதா இருந்தாலும் காயம்படாமல் அடிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்து வீட்டுக்காரங்க கேட்டுருவாங்க, என்னம்மா இப்படி அடிச்சிருக்கே. இப்போ அதனால எது
இல்ல, நான் அக்கா பண்ற வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன். நான் அதுபடியே ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
எவ்வளவு அடிச்சாலும் வெளியில சத்தம் வரக்கூடாது.
அக்காலாம் அக்கா அடிக்கிறது காயம்படுற மணி நேரத்தில் அவர் கட்டு போட்டிருக்காரு. அதெல்லாம் பாவம், போக போகுது.
சரி.
இல்லை மகளே, அது
இதே நம்ம வந்து ஒரு 15 வருஷம் ஆச்சு, அதனால் பழகிருச்சு அப்படியே.
இருக்கும் இருக்கும்.
அதனால் உரைச்சிருச்சு உடம்பெல்லாம். ஜிம்முக்கு வேறு போய் உடம்ப தயார் பண்ணிக்கணும்.
எதுக்கு அடி வாங்குறக்கா?
ஆமாம், அதனால் வந்து இப்போ பாவம் இப்போ தான் ஆரம்பத்தில் இருக்கேன். அதனால் மணமக்களுக்கு நமக்கு தெரிஞ்ச கருத்து, ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கனால அடிங்க, தப்பு இல்லை, காயம்படாமல் அடிங்க.
ம் வெளியே தெரியாம
சொக்க தங்கம், எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடப்பாரா?
ஆமாம், வெளியே அடிங்க.
வெளியில சத்தம் கேட்காம.
ஏன்னா அக்கம் பக்கத்தில் வந்து நம்ம தான் சிட்டி கேட்க மாட்டாங்க, இது கிராமம், என்னம்மா அப்படி புதுசில் போட்டு இப்படி அடிக்க இப்படி கேட்பாங்க, நல்லா தெரிஞ்சிடும். அதே மாதிரி எங்கள் டீமில் கொஞ்சம் வீரமாக இருக்க மாதிரி நடிக்கிற ஒரே ஆள் ஒருத்தர் தான். ஏன்னா ஆமாம், முன்னாடி போட்டு தான் நாங்கள் முன்னாடி பேசுவோம்.
கம்மாய் போனால் கூட மொதல் தள்ளி விடுவாங்க, கிணத்துக்கு போனால் மொதல் தள்ளி விடுவாங்க.
அந்த மாதிரி ஆள் வேறு இப்போ தான் வளர்ந்துட்டேன் அம்மா.
இல்லைடா, இப்போ ரீசெண்டாக இல்லை பங்காளி, இப்போ ரீசெண்டாக வீராட்ட ஒரு சம்பவத்தை கேட்டுப்பாரு.
என்ன சம்பவம்?
இப்போ சொன்னேன்டா ஒரு வார்த்தை, அதுக்கு வீரா முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணு.
ம் ஆ என்ன சம்பவம் பண்ணாங்க?
சம்பவம்னா அப்படி இல்லை, அப்படி நினச்சிடாதீங்க, அந்த அளவுக்குலாம் இல்லை.
அவன் சொல்லுங்க.
இல்லைடா, சின்ன பிரச்சனை, ஒரு 2-3 நாள் அடிச்சிட்டேன்.
அடிச்சு விட்டேன்.
கோவத்தில்
பொய் மைக் இருக்குன்னு பேசுவேன்.
அதுக்கு காதில் சொல்கிறேன்.
கிணத்துல குதிக்கும் போது சட்டியை கழட்டி போட்டு குளிக்கிறதுக்கு முதல்ல வேணா தான் டெமோ எடுப்போம், வேற ஒன்றும் இல்லை. ஆற்றுல குளிக்க போனாலும் அதுதான், கொம்மாயில் குளிக்க போனாலும் சட்டியை கழட்டி போட்டு குளிக்கலான்னு. அதனால யாராவது பார்த்து காரி துப்புறாங்களா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அதுக்கு தேவை இல்லை. மற்றபடி பெருசாலாம் எடுத்துக்கிறாங்க.
இல்லை, இந்த சம்பவங்கள் வந்து வெளியே தெரியாது. அந்த
ஏதாவது ஃபோட்டோ இருக்கான்னு கேட்டேன், அந்த ஃபோட்டோவில் தான் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் தர மாட்டாங்க. நாங்கள் எப்போ எடுத்தோம்?
ஆமாடா, அது கிடைக்கல.
2007 நினைக்கிறேன். கேமரா இருக்குல்ல, அது ஒருத்தர் ரெண்டு பிச்சை எடுத்து அதுக்கு ஃபிலிம் வாங்குறதுக்கு ரெண்டு ரெண்டு ரூபாயா போட்டு அது கிடைக்கல.
ரோலு ஃபிலிமு 28 ரூபாயோ 30 ரூபாயோ ஏதோ ஒன்று, 35 ரூபா.
கிடைக்கல, 35 ரூபா கிடைக்கல. அது எப்படி மாட்டுறதுன்னு தெரியல. ஒரு வழியாக மாட்டி போட்டா எடுத்துருக்கோம், அது எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஃபுல்லாக அவுட் ஆஃப் ஃபோக்கஸ். அது ஃபுல்லாகவே அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்.
அது நம்ம ஃப்ரேம்ல ஒரு ஃப்ரேம் இருக்குது, சரியான ஃப்ரேம் இருக்குது, அது மலைக்கு போடுறேன் உங்களுக்கு.